பாரம்பரியத்தை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு ஓடுறதுக்கு மேலும் மேலும் வலு சேர்க்கறதுக்காக சூப்பரான உளுத்தங்கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க. உளுத்தங்கஞ்சி செய்யறதுக்கு உளுந்து 200 கிராம், 50 கிராம் வந்து பச்சரிசி. இந்த ரெண்டுத்தையும் எடுத்து நல்லா 4-5 தண்ணி விட்டு கழுவிட்டு 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சிருங்க, போதும். ஊற வச்சதை எடுத்து 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புசுன்னு ஊறி இருக்கும். அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு மையா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மையா அரைச்சிக்கோங்க. அதே போல் எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கலக்க கலக்க வந்து கெட்டியாகிக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் தூக்கி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. சுக்கு ஏலக்காய் ரெண்டுத்தையும் வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு கருப்பட்டியோ வெல்லமோ சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கையே தொலைக்கிற அளவுக்கு செம்மையாக ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுக்கு ஏலக்காய் தூளை மேலாப்பில் தூவி நல்லா வந்து கிளறி விட்டு சூப்பராக வந்து சர்வ் பண்ணுங்க. இவன் பிறந்த குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க முடிய ரொம்ப ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.